ஆழியாவோட அப்பா, ஆழியாவோட அப்பா.
ஆமா.
என் பொண்ணு வந்து என்னன்னா, அப்பா ஹெல்மெட் போடுங்கப்பா அப்படின்னு எங்க ஸ்கூல்ல. அது ஏன்னா ஒரே ஒரு விஷயம் தான், அவளுக்கு பிடிக்காத ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, ஏய் ஆழியா அப்பா தானே அப்படின்னு என் பொண்ணுகிட்டே சொல்லிட்டு போவோம், ஹெல்மெட் போடுப்பா அப்படின்னு.
ஆ. <laughs>
எனக்கு பரவாயில்ல, நானாவது இப்படி அந்த பக்கம் அவங்க எல்லாம் போகும்பொழுது அப்புறம் என்ன உங்க புருஷன் வரலையா அப்படின்னு.
ம். <laughs>
நான் ஒரு கடந்த ஒரு மூணு வருஷமா ஸ்கூல்ஸோட ஆனுவல் டேஸ்க்கு நான் அதிகமாக போக ஆரம்பிச்சேன். இந்த ரவுடி பேபியோ இல்லை இந்த என்டையர் aazhiya, akhil, Jayashree, Raja, இந்த நாலு பேரோட ஒர்க் இருக்கு இல்லையா, இது எங்களுக்கு வந்து அடுத்த லெவல்ல கொண்டு போய் நான் பாக்குறேன், யா என்ன வயசுடா உனக்கு அப்படின்னு எல்கேஜி படிக்கிறான்.
ம். <laughs> <laughs>
அவங்க கூட போயிட்டு ஜாலியா விளையாடும் போது அவங்களும் ஹை எவ யாரு இவ்வளவு பெரிய குழந்தையா இருக்கானே நம்ம கூட ஜாலியா ஆயிடுவாங்க.
ம்.
No, simply what I think is the stampede and the thing happens in Tamil Nadu. I hope uh, the one individual is not the responsible for it. I think everyone is responsible for it, even myself. இருபத்தேழு வருஷம் ஆச்சு இந்த இடத்த உருவாக்க. எவனோ அப்பனோ பாட்டனோ சும்மா தூக்கி கொடுத்துடல. நான் ரோலக்ஸ், it's all right. நான் மறுபடியும் ஆரம்பிக்கிறேன் ஸ்கிராட்ச்ல இருந்து. அந்த நாளைக்கு டே ஒன். சக்தி இல்லைன்னா சிவன் இல்ல, இந்த சிவன் இல்லைன்னா எவனு. யோசிச்சு பாருங்களேன், இதெல்லாம் மோகன்லால் வாய்ஸே இல்ல.
<laughs>
ஐயா வலிச்சா சொல்லப்பது கோமதி, கோமதிக்கா வலிச்சா சொல்றியா, இப்படி ஒண்ணு இருக்குல்ல.
ஆ.
ஆனா எனக்கே மூளையில என்ன தெரியுமா சொல்லுது, பாண்டு மாதிரி பண்ணிடாத.
<laughs>
என்ன கோமதே வலிச்சா சொல்ல போத. ஏன்னா எனக்கு உள்ளுக்குள்ள அவரும் இருக்காரு அன்னியன் மாதிரி. மோகன்லால் சார் நான் ட்ரை பண்ணும்போது ஏ என்னடா உனக்கு வேணும் சொல்லு மச்சான், ஆர்யா சார் வரும். நான் ஆர்யா சார் தனியா ட்ரை பண்ண எனக்கு வராது. சந்தானம் சார் நான் ட்ரை பண்ணேன், என்ன மச்சான், சந்தானம் சார் வாய்ஸே கிடையாது.
ஓகே.
இப்போ நான் ஸ்டேஜ்ல போயிட்டு கான் கவுண்டர் சூப்பரா இருக்கும், வாய்ஸ் நல்லா இருக்காது. கூப்பிட்ற தூரத்துல இருக்க மாட்டேன், கூப்பிட்டா தூரத்துல இருக்க மாட்டேன். நான் உங்க பக்கத்துல இருப்பேன், நீங்க வெக்கத்துல இருப்பீங்க, உங்க புருஷன் கடுப்புல இருப்பாரு. நீ என்ன கேட்க போறன்னு எனக்கு நல்லா தெரியும்.
ஆ. <laughs> அதேதான்.
இதெல்லாம் லாக்கர்ல அங்க வச்சுக்கிறேன், நான் தான் பீரோ கண்ணாடியிலேயே ஒட்டி வச்சுக்கிறேன் சக்திமான் ஸ்டிக்கர் மாதிரி.
<laughs> ரொம்ப பேசப்பட்டு, ரொம்ப பயங்கரமா டிஜிட்டல்ல நீங்க கலக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து இப்போ rowdy baby அப்படின்ற மாரி ஒரு அப்பா கேரக்டரா வேற லெவல் பண்ணிட்டுருக்கீங்க.
எஸ்.
நெறைய பேருக்கு என்ன சந்தேகம்னா, நீங்க நிஜமான ஃபேமிலியா?
ம்
ஹஸ்பண்ட், வைஃப் நிஜமான பசங்களா? அப்படின்ற ஒரு விஷயமே வந்து இன்னும் நெறைய பேருக்கு அந்த கிளாரிட்டியே வரலன்னு நெனைக்கிறேன். ஓகே அவங்க ஃபேமிலியா ஏதோ சீரிஸ் பண்றாங்க போல அப்படின்ற அளவுக்கு எப்படியோ இருந்துட்டு.
இல்லை, அது அப்படியே இருந்துட்டு போட்டோம். அது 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 வந்து உண்மையா பொய்யான்றத பேசுறதுக்கான விஷயம் இல்லை. ஏன்னா நாங்கள் அது டீமாக ஒரு ஒரு நடிக்கிற கான்செப்டாக ஒரு போகுது, அது ரியாலிட்டியில் அது அப்படி நம்பப்படுது அப்படின்னா அது அந்த ஒர்க்கோட அவுட்புட்டுன்னு நான் நினைக்கிறேன்.
ம். ம்.
அது அப்படியே இருக்கட்டும், அது அது ஒரு கொஸ்டின் மார்க்காகவே இருக்கட்டும். என்னைக்காவது யாருக்காவது நேரில் எங்களை பார்க்குறாங்கன்னா கேட்குறாங்கன்னா எக்ஸ்க்ளூசிவாக அவங்களுக்கு சொல்லிக்கிறேன்.
<laughs> ஓகே.
பட் நிறைய பேர் தெரியும். பட் I don't want என் வாயிலிருந்து அது அப்படி இவ்வளோ வரும்.
ஸோ இந்த எபிசோட்லயே உங்களுக்கு வந்து பெர்சனலா ஃபேவரைட்டான எபிசோட், அ எனக்கு ரொம்ப புடிச்ச எபிசோட் அப்படின்னு சொல்லலாம், எத சொல்லுவீங்க?
எனக்கு வந்து அந்த பேய் சீரிஸ் சொன்னேன்ல, அது ஒன்று.
ம்.
அதுக்கப்புறம் வந்து டெவில் அண்ட் ஏஞ்சல் ஒன்று பண்ணியிருப்பேன்.
ம்.
எல்லாரோட ஆ- ஆழியாக்கே வந்து ஒரு ஏஞ்சல் கேரக்டர் ஒன்று இருக்கும், டெவில் கேரக்டர் இருக்கும்.
ம்.
இதில் எனக்கு அந்த டெவில் பண்ணுறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி.
ம்.
நானே வந்து அந்த நடித்து காட்டி அதை பாப்பா க்ரீன் மேட்டில் வச்சு எடுத்து நாங்கள் மேட்ச் பண்ணோம்.
ம்.
அதை பாப்பா அப்படியே பண்ணது, அதை நம்ம விஷுவலாக எடிட்டில் உட்காந்து பார்க்கும்போதெல்லாம் எடிட்டர்லாம் உட்காந்துன்னா என்னன்னா விளையாடி இருக்கே அப்படின்னு இருந்தது. வெளியில் வந்த பிறகு ரீச்சாகவே நல்லா நல்லா.
புரியுது.
ஸோ அந்த எபிசோடு எனக்கு ரொம்ப டச் ஒன்று. இப்போ ஃபேமிலி ஸ்விட்ச்னு ஒன்று பண்ணியிருந்தேன். அது நான் எழுதலை, டிரெக்ட் நான் வேற ஒருத்தர் நண்பர் பண்ணார்.
ம்.
சூப்பராக இருந்தது, எக்ஸிக்யூஷன் நல்லா இருந்தது. ஏன்னா அது வந்து ஒரு ஹாலிவுட் படத்தோட லைக் நம்ம கண்ணில் படுறத நம்ம ட்ரை பண்ணுவோமே, அது எக்ஸ்பெரிமெண்ட் பிளாட் தான்.
ம்.
அகைன்
இந்த ப்ராஜெக்ட் எப்படிண்ணா ஆரம்பிச்சுச்சு? ரொம்ப வெற்றிகரமா போயிட்டு இருக்கு இப்ப பயங்கரமா அது.
எப்படி நீங்கள் என்னை இன்னைக்கு கூப்பிட்டு interview எடுக்கிறீங்களோ அப்படி வேற ஒரு யூடியூப் சேனலில் என்னை கூப்பிட்டு interview எடுத்தாங்க, என்னையும் யோகி அவர்களையும்.
ம்.
அந்த interview எடுத்தது என்னோட ரொம்ப நாள் ஃப்ரெண்டு எம்சி ஜெயஸ்ரீ.
ஓகே.
அதுக்கப்புறம் ஒரு நாள் எனக்கு ஃபோன் பண்ணி அஹ், இந்த மாதிரி வந்து எனக்கு ஒரு ஒரு எக்ஸிஸ்டிங் சேனல், அந்த சேனல் அக்வயர் பண்ணி இந்த மாதிரி ஒரு கான்செப்டில் பண்ண போகிறாங்க.
ம்.
அதுக்கு என் பொண்ணு வந்து இது மாதிரி செலக்ட் ஆகிருக்கா, அஹ் எனக்கு வந்து ரைட்டிங்க்கு ஆள் வேணும், நீ எனக்கு டைரக்ட் பண்ணி தர முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க.
ம்.
அப்போ நான் பிராண்டட் பேச்சுலர்ஸில் என்கிட்ட ஒரு மூணு நாலு டிரெக்டர்ஸ் இருந்தாங்க, ரைட்டர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் தான்.
ம். ம், ம்.
ஓகே, ஒர்க்காக சொல்லணும்னா அந்த ஒர்க்கில் அப்போ நான் என்ன பண்ணேன், நான் வரல, நான் கொஞ்சம் ஆக்குப்பைடாக இங்கே இருக்கேன், என் டீமில் எங்களோட எல்லா பெரிய ஷோஸ் எழுதுகிற ஒருத்தர் இருக்கார், நான் அவர் அனுப்புறேன்னு சொல்லிட்டு அவர் போனார்.
ம். ம்.
அவர் ஒரு ஒரு மூணு நாள் ஸ்கிரிப்ட் கொடுத்தோன்னே அங்கே ஓகே ஆயிடுச்சு. ஓகே ஆகிட்ட பிறகு அவர் என்கிட்ட வந்து, தலைவரே இந்த மாதிரி வந்து அதில் எழுதுறேன், குழந்தைய வச்சே போக முடியாது, ஒரு ஃபேமிலி இருக்கணும், ஸோ வந்து நம்ம இந்த மாதிரி கேரக்டர் நான் போர்ட்ரேட் பண்ணுறேன், அப்பா கேரக்டர் நீங்கள் பண்ணுவீங்களா உங்களை கேட்க சொன்னாங்க.
ம். ம்.
பண்ணுறேன்.
ம்.
அப்படி ஆரம்பிச்சது. ஃபர்ஸ்ட் எபிசோட் போட்டு இமீடியட்டாக ஒன் மில்லியன் அடிச்சது. அடுத்தடுத்து அடுத்து பார்க்குறோம், போடுறோம், ரிலீஸ் ஆகுது, எங்கேயோ போகுது. ஐயோ குழந்தைங்க மத்தியில் நல்ல இதுவாக இருக்குது.
ஆ. ஆமா.
ஏன்னா எங்களுக்கு ஒரு பேக்கப் எப்பவுமே ஒரு நாலஞ்சு வீடியோஸ் எப்பவுமே பேக்கப் வச்சுருப்பாங்க.
ஓகே.
அப்புறம் பிஸியாக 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 என்ன ஆயிடுச்சுன்னா, கேபிஒய் டீம்லேருந்து ஈவெண்ட்ஸ் என்னை கூப்பிட்டது போயிட்டு நான் ஒரு கடந்த ஒரு மூணு வருஷமாக ஸ்கூல்ஸோட ஆனுவல் டேஸ்க்கு நான் அதிகமாக போக ஆரம்பிச்சிருக்கேன்.
ம். ஓகே.
இந்த ரவுடி பேபியோ இல்லை இந்த என்டையர் aazhiya, akhil, ஜெயஸ்ரீ, ராஜா, இந்த நாலு பேரோட ஒர்க் இருக்கு இல்லையா, இது எங்களுக்கு வந்து அடுத்த லெவலில் கொண்டு போய் விட்டது.
ம்.
இன்னொன்று ஆழியாவோட அப்பா, ஆழியாவோட அப்பா.
ஆமா.
ஏ என் பொண்ணு வந்து என்னன்னா, அப்பா ஹெல்மெட் போடுங்கப்பா அப்படின்னு எங்கள் ஸ்கூலில். அது ஏன்னா ஒரே ஒரு விஷயம் தான், அவளுக்கு பிடிக்காத ஒரு வார்த்தை சொல்லுவாங்க.
ஆ.
நான் பொண்ணு வந்து ஜாலியாக, நான் ஸ்கூலில் போனால் அவளோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் ஜாலியாக கலாய்ச்சிக்கிட்டு எல்லாருக்கூடையும் விளையாடிக்கிட்டு இருப்பேன்.
ஆ.
ஒரே ஒரு பொண்ணு மட்டும் வந்து, ஏய் aazhiya அப்பா தானே அப்படின்னு என் பொண்ணுக்கிட்டே சொல்லிட்டு போவோமா, ஹெல்மெட் போடுப்பா அப்படின்னு.
<laughs>
என்ன இரு போடுற இரு. ஸோ இது இந்த மாதிரி விஷயங்கள் எனக்கு பரவாயில்ல.
ம்.
நானாவது இப்படி அந்த பக்கம் அவங்க எல்லாம் போகும்பொழுது அப்புறம் என்ன உங்க புருஷன் வரலையா அப்படின்னு.
<laughs> <laughs>
என்னன்னா லைக் எல்லாருக்குமே எங்க எல்லா ஃபேமிலிக்குமே தெரியும், லைக் ஒர்க்கோட அவுட்புட் தான் இது.
ஸோ ஷூட்டிங் ஸ்பாட் எப்படிண்ணே இருக்கும் ஷூட் பண்ணும்போது?
இப்போ நான் குழந்தைங்க கூட பண்ணும்போது என்னோட ஒரு பாக்கியம் என்ன தெரியுமா, நான் குழந்தையா மாறுறதுக்கு எனக்கு வாய்ப்புகள் கிடைக்கும்.
ம். ம்.
இன்னொன்று, எங்க வீட்டில் நடக்கிற, I have two sharp kids.
Okay.
Okay, பொண்ணு பேர் அபிநயா, பையன் பேர் கோவழகன்.
ஆ. ஓகே.
இந்த ரெண்டு பேரும் அவ்வளோ ஷார்ப்பு, எதை பேசினாலும். அதாவது ஒரு நாள் வந்து மான்செஸ்டரோட டிஷர்ட் போட்டிருந்தேன். என்னப்பா அது சிங்கம் அப்படின்னாப்புல கேட்டாப்புல, நான் வந்து மான்செஸ்டரா, ஓ மான்செஸ்டரில் வாங்கினீங்களா அப்படின்னு போயிட்டான். நான் பார்க்குறேன், யா என்ன வயசுடா உனக்கு அப்படின்னு, எல்கேஜி படிக்கிறான்.
<laughs>
எனக்கா ஓகே, என்னன்னா at the end of the day விதை நான் போட்டதுன்ற மாதிரி நம்ம ஜீன் வேற எப்படி இருக்கும்.
ம். ம்.
ஸோ இந்த மாதிரி நிறைய sequence and scenes and punch வந்து எனக்கு என் வீட்டில் கிடைக்கும்.
ஓகே.
ஸோ எனக்கு வந்து ரவுடி பேபியில் எனக்கு ஒரு ப்ளஸ்ஸாக என்னவா இருக்கும்னா, ஏன் இந்த குழந்தைங்க என்ன பண்ணுறாங்களோ அதே ஏஜில் தான் இங்கே இவங்களும் இருக்காங்கன்றதுனால ரொம்ப மீட்ரு ஒர்க் அவுட் ஆகும்.
ம்.
அவங்க கூட போயிட்டு ஜாலியாக விளையாடும் போது அவங்களும் ஹை எவ யாரு இவ்வளோ பெரிய குழந்தையா இருக்கானே நம்ம கூட ஜாலியாகிடுவாங்க.
ம்.
இத்தனைக்கும் என்னை வந்து ராஜா தாத்தான்னு கூப்பிடுவாங்க ரெண்டு பேருமே.
ஓகே.
ஏன்னா நாங்கள் ஹாட் ஸ்டாருக்கு வந்து ஒரு சீரீஸ் பண்ணோம், ரவுடி பேபி இந்த aazhiya டீம்.
ஆ. ம்.
அதில் வந்து நான் வந்து தாத்தா கேரக்டர் போட்டிருப்பேன், ஒரு பூதம் கேரக்டர்.
ம். ம்.
அது நல்ல இது வந்து பேசப்பட்டுச்சு. இந்த ரெண்டு குழந்தைங்களுக்கும் அதுல இருந்து என்னைய தாத்தா தாத்தான்னு கூட வந்துச்சு. இன்ன வரைக்கும் ராஜா தாத்தா, அதாவது வெள்ளையாவது ஆழியாப்பா ஆழியாப்பா ஆழியான்னு எப்படி கூப்பிடறா தெரியுமா, தாத்தான்னு கூப்பிட்றா, இப்படிலாம் இருக்கும் லைக் டீம் ஸ்பாட்டு.
<laughs> ஓகே.
இன்னொன்று, நான் அவங்களுக்குன்னு ஒரு ரொட்டீன் வச்சிருக்கேன்.
ம்.
பசங்க வந்து சொல்லி கொடுத்தா பண்ணிடுவாங்க நிறைய, இது சிங்கிள் டேக்கு, ஆனால் அவங்கள மூடு கொண்டு வரணும். ஸோ அதனால குழந்தையா மாறுறதுல ப்ளஸ் என்னன்னா, நாம் எப்படி ஒரு பிரேக் எடுக்கிறோம், ஒரு டீ சாப்பிடவோ நாம ஒரு ஸ்நாக்ஸ் சாப்பிடவோ ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி குழந்தைங்க விளையாடுறதுக்குன்றது ஒரு ரெஸ்ட் தேவைப்படும்.
ம். ம்.
அவங்களோட வேலையே அதுதான் அப்படின்றதுனால விட்டுருவேன்.
ஓகே.
ஒரு சீன் எடுத்து முடிச்சிட்டோமா அவங்ககிட்ட கூப்பிட்டு அடுத்த சீன் இதுதான் என்ன போங்க ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படின்ட்டு அனுப்பிச்சிருவேன். அவங்க ஜாலியாக போயிட்டு என்ன வரும்போது இன்னொரு பத்து நிமிஷம் விளாண்டா நல்லா இருக்கும் அப்படின்னு வருவாங்க.
<laughs>
நீ சீனை முடி, நாம சேர்ந்து விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி டேக் ஓவர் பண்ணிட்டு போயிடுவேன். நல்லா இருக்கும் ப்ரோ, ஜாலியாக நாமளும் குழந்தையா மாதிரி ஆறாராமா நான் ஆறாராமா இப்படி நான் அப்படின்னு எல்லாமே பண்ணி ரவுடி பேபிக்கு முன்னாடியே என்கிட்ட இந்த மாதிரி பேபிங்க இருக்குதுங்க.
ம்.
ஸோ எல்லார் வீட்லேயும் அது இருக்கும்ல.
கண்டிப்பா.
ஸோ இது வந்து எதையும் ஸ்பாயில் பண்ண போகிறதில்ல. ஆனால் இதை பார்க்குறவங்களுக்கு நாம் என்ன கொடுக்க போகிறோம், ஆஃப்டர் டேஸ்ட் என்னவா இருக்க போகுது.
ம்.
ஸோ அதனால் நிறைய நல்ல கருத்துக்கள் கிளைமேக்ஸ்லேயும் நடுவில் பேசுகிற டைலாக்ஸ்லேயும் வைக்க ஆரம்பித்தோம். அது இன்னும் எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு ஆழமாக மக்கள்கிட்ட வந்து பார்த்தா இந்த உங்களை நான் பார்த்துருக்கேன் அப்படின்றத தாண்டி பேச ஆரம்பித்தாங்க.
ம்.
அது நல்லா இருந்துச்சு சார் அப்படின்னு. ஓகே,
சக்சஸ் ஆனது எல்லாருக்குமே நல்லாவே தெரிஞ்சிருக்கும்.
ம்
பட் ஃபெயிலியர் அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்கும்ல.
ம் ஆப்வியஸ்லி ஆக்சுவலி இங்கே இருக்கிற எல்லா மிமிக்ரி ஆர்டிஸ்ட்டுமே ஃபெயிலியர் மிமிக்ரி ஆர்டிஸ்ட் தான்.
அந்த மாரி ஏதாச்சும் நடந்திருக்கா உங்களுக்கு? ஓகே.
நான் சொன்ன மாதிரி எல்லா மிமிக்ரி ஆர்டிஸ்ட்டுமே ஒரு மிமிக்ரி ஆர்டிஸ்ட்னா ஒரு பீரோ மாதிரி எல்லார் வீட்லையும் இருக்கிற மாதிரி உன்னோட பேண்ட்டு சட்டை வீட்டில் இருக்க புடவை ஜாக்கெட் மாதிரி எல்லாராலையுமே சில வாய்ஸ் பண்ண முடியும்.
ஆ. ம்.
லாக்கர் ஒன்று இருக்கும், அதுதான் அவங்களோட பெக்யூலர் வாய்ஸஸ்.
ம்ஹ்ம். ஓகே.
அது மற்றவங்களால பண்ண முடியாது. நவீன் இருக்காரு, நவீன் பேசுற கமல் சாரோட வாய்ஸ் இண்டஸ்ட்ரியில வேற யாருமே பேச முடியாது.
ம். ம்.
ஓகேவா? இப்போ நான் ஒரு வாய்ஸ் எடுக்கிறேன்னா மேபி சில வாய்ஸஸ் நான் சொல்லிக்கலாம் ஸ்டேஜ்ல.
ஆ. ஆ.
நான் இண்டஸ்ட்ரியில நான் இது வரைக்கும் போய் பேசினது இல்லை.
புரியுது, புரியுது.
இப்போ எனக்கு வந்து மோகன்லால் சார் வாய்ஸ் ரொம்ப ஆசை.
ஓகே.
ஓகே, ஏன்னா மம்முட்டி சாரோட வாய்ஸ் வந்து இப்போ அஜித் சார் பேசுகிறோம்ல, அதுல இருந்து கொஞ்சம் மலையாளம் டோன் பேசணும்னா என்ன வேணும் சொல்லு, ரமணாவை ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்காங்க சொல்லு, இது இந்த மாதிரி பேசிடலாம்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ. சரி.
இப்போ இவருக்கு ஒரு டோன் இருக்கு. நான் மோகன்லால் சார் நம்ம எப்படி எடுக்கிறது? சக்தி இல்லைன்னா சிவன் இல்லை, சிவன் இல்லைன்னா எவனும் இல்லை. இந்த டைலாக் தான் நான் ரொம்ப நாளாக ப்ராக்டிஸ் பண்ணுறேன், ஆனால் வாய்ஸ் வர மாட்டேது.
ஆ.
இப்போ சே ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ அந்த டைலாக் நீங்கள் கேட்ட மாதிரி நினச்சி இப்போ நான் ட்ரை பண்ணுறேன் பாருங்களேன்.
சரி. ஆ.
சக்தி இல்லைன்னா சிவன் இல்லை, இந்த சிவன் இல்லைன்னா எவனு யோசிச்சு பாருங்களேன். இதெல்லாம் மோகன்லால் வாய்ஸே இல்லை.
<laughs>
இந்த மாதிரி எனக்கு நானே கவுண்டர் கொடுத்துக்கிற நிறைய வாய்ஸஸ் உண்டு. ஸோ இந்த வாய்ஸ். இன்னொன்று கிங்ஸ்லி இருக்கார்ல, கிங்ஸ்லி சாரோட வாய்ஸ் வந்து ஐயா வல்ச்சா சொல்லப்பது கோமதி கோமதிக்கா வல்ச்சா சொல்றியா இப்படி ஒன்று இருக்குல்ல.
ஆமாமா. ஆ.
இந்த மாதிரி நான் பேசுறேன்ல, ஃபர்ஸ்ட் டைம் கான்ஃபிடண்டா இருக்குல்ல, ஆனா எனக்கே மூளையில என்ன தெரியுமா சொல்லுது, பாண்டு மாதிரி பண்ணிடாத, என்ன கோமதே வலிச்சா சொல்ல போத.
<laughs>
ஏன்னா எனக்கு உள்ளுக்குள்ள அவரும் இருக்காரு அன்னியன் மாதிரி, ஒரே டோனு.
புரியுது. <laughs>
ஓகே, இன்னும் சில வாய்ஸஸ்ல எனக்கு ஆர்யா சார் வாய்ஸ் வராது.
ஓகே.
ஓகே, இன்னும் சில பெக்யூலரான நிறைய வாய்ஸஸ் எனக்கு வராது.
ம்.
ஆனா மற்ற வாய்ஸ் ட்ரை ட்ரை பண்ணும்போது இதெல்லாம் வரும். இப்போ மோகன்லால் சார் நான் ட்ரை பண்ணும்போது என்னடா உனக்கு வேணும் சொல்லு மச்சான், ஆர்யா சார் வரும். நான் ஆர்யா சார் தனியாக ட்ரை பண்ண எனக்கு வராது. இப்போ சந்தானம் சார் நான் ட்ரை பண்ணேன், என்ன மச்சான், ஆனா இது சந்தானம் சார் வாய்ஸே கிடையாது.
ஓகே.
இப்போ நான் ஸ்டேஜில் போயிட்டு கான் கவுண்டர் சூப்பராக இருக்கும், வாய்ஸ் நல்லா இருக்காது. ஸோ இப்படி எல்லாமே ஃபெயிலியராக நிறைய நடந்திருக்கு, செட்லேயே நடந்திருக்கு. ஒரு ஷூட் ஆரம்பிச்சிருப்போம், வேற வேற கேரக்டர், நான் ஒரு பேர் சொல்ல விரும்பல, ஆனால் சரியான மேட்ரு.
சரி. ம்.
அவரும் நானும், அவர் சிம்பு கேரக்டர் பண்ணுறாரு, நான் சந்தானம் கேரக்டர் பண்ணுறேன்.
சரி.
ஓகேவா? அது வந்து ஒரு நியூ இயர் ஈவெண்ட்டுக்கான ஒரு கான்செப்ட், டிவியில் வர்றது தான்.
ம்.
அவர் சிம்பு, நான் சந்தானம், கேபிள் ராஜா, இந்த கான்செப்ட்.
ம்.
என்ட்ரி வரும், என்ட்ரி வந்து ரெண்டு ரெண்டு நிமிஷம் அவர் ஒன்று பேசுறாரு அப்படின்றப்பல நான் வந்து அப்படின்னு போயிட்டே இருக்கு. ரெண்டு நிமிஷத்துல கட் பண்ணிட்டாங்க.
ஓகே.
ஒர்க் அவுட் ஆகல. வாய்ஸ் நல்லா வந்தாலும் ஸ்கிரிப்டுக்காக செட் ஆகாது.
ம்.
ஸ்கிரிப்ட் நல்லா இருந்தால் வாய்ஸ் நல்லா வரல.
ஓகே.
பட்டுன்னு போயிட்டு நீ சிங்கமுத்து சிம்பு வாய்ஸ் பண்ணவன சிம்பு கெட்ட போட்டவன நீ சிங்கமுத்து பண்ணு, நீ பாண்டு பண்ணு, எது சந்தானம் பண்ணும் பாண்டா.
<laughs>
அதாவது எனக்கு எப்படி இருந்ததுன்னா, கீழே பசங்க நம்ம ஆர்டிஸ்டே கேட்பாங்களா, நம்ம பசங்க என்னென்ன எப்படி ஆயிடுச்சு, நானாச்சு சந்தானம் பண்ணிட்டு பாண்டு பண்ணேன், ஒருத்தன் சிம்பு பண்ணிட்டு சிங்கமுத்து பண்ணியிருக்காண்டா.
ஸோ ஃபெயிலியர் தானே இது எல்லாமே.
புரியுது, புரியுது.
பட் அது இருக்கும். அது இல்லைன்னா நல்ல வாய்ஸஸ் நமக்கு கிடைக்கும்.
அதான் லாக்கர் அப்படின்னு சொல்லும்போது உங்களோட லாக்கர் வாய்ஸஸ்னா என்னென்ன சொல்லுவீங்க நீங்க?
ம் ஸோ அந்த வகையில் எனக்கு ரீசெண்டாக அஜித் சார் கொடுத்த அந்த interview இருக்குல்ல, வெரி ரொம்ப கிளாஸாக இருந்ததுல.
ஆமா, இப்போ ரீசெண்டாக ஆ
இந்த interview நான் ஒரு வாட்டி என் கண்ணில் படுது. சரி இந்த மாதிரி ட்ரை பண்ணக்கூடாதா அப்படின்னு வீட்டில் ட்ரை பண்ண வாய்ஸ் இருக்குது, அதை நான் பண்ணவா?
பண்ணலாம். So please tell about stampede, what's happen?
Hi, myself Ajith Kumar.
Yes sir.
Yes, your good name?
Hello, this is Tanveer.
Yes yes Tanvir.
Yes sir, just willing to ask about the stampede, what happening in Tamil Nadu.
Yes, sorry. No, simply what I think is the stampede and the thing happens in Tamil Nadu. I hope uh, the one individual is not the responsible for it. I think everyone is responsible for it. Even myself. I should have been more conscious on my fans.
So Suriya sir voice வந்து லாக்கர் ரூம்ல இருக்கா?
இருக்கு. சூர்யா சார் வந்து எனக்கு லாக்கர்ல இருக்கிறதுக்கு பெரிய காரணம் என்னன்னா, ஐ யூஸ் டு என்னோட ஈவெண்ட்ல வந்து அதை நான் ஒரு பிளேவா பண்ணுவேன், ஒரு ஒரு ஸ்டாண்ட் அப் மாதிரி பண்ணுவேன்.
இருக்கு. சூப்பர். ஆ ஓகே.
அப்ப இருக்கிற இதை விட விண்டேஜ் சூர்யா உள்ள போயிட்டு ப்ரப்போஸ் பண்ற ஒரு ஒரு கட்ஸ் இருக்குல்ல.
ஆ ஆமா, I'm Chris.
Hi Bali, I am Krishnan. இது நான் கிட்ட சொல்லி ஆகணும், இங்க யாரும் இங்க யாரும் இவ்வளவு அழகை பார்த்துருக்க மாட்டாருங்க. I love with you. இப்படி ஒன்று இருக்கும்.
ஆ
அதே படத்துல இவரு லைக் சின்ன சூர்யாவா இருக்கார்ல, அவர் அழுவுறத மா I need this மா I need this மா இந்த மாதிரிலாம் ஸ்டேஜ்ல பண்ணும்போதும் நல்லா இருக்கும்.
ஆமா. ஆ
அவரோட பர்ஃபார்மன்ஸாக நமக்கு நல்லா இருக்கும்.
ஓகே.
ஆனா அவர் எங்க தெரியுமா அப்பானாரு, சிங்கம்னு படம், த பிரான்ச்சைசி ஆஃப் சிங்கம்.
ஆ
என்ன சார் மார்வல் சிங்கம் பிரான்ச்சைசி தெரியுமா?
ஓகே. ஆ
ஏன்னா எதிர்பார்க்கல, நான் திரும்பி அடிப்படை எதிர்பார்க்கல. சிங்கத்தை டிவில பாத்திருப்ப, போட்டோல பாத்திருப்ப, கூண்டுக்குள்ள பாத்திருப்ப, தனியா காட்டுல இருந்து பாத்திருக்கியா, வெளித்தடமா வேட்டையாடி பாத்திருக்கியா, ஓகி அடிச்சா உடனே வெயிட்ரா பாக்குறியா பாக்குறியா பாக்குறியா? யோசிச்சு பாருங்க, மூணு பார்ட்டா பாக்குறியா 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 அடிதான்.
ஆமா.
யோசிச்சு பாருங்களேன், ஓடு மீன் ஓட ஒரு மீன் வர காத்திருக்குமா கொக்கு. யோசிச்சு பாருங்க, அவர் எவ்வளவு எனர்ஜியை கொட்டி இண்டஸ்ட்ரியில வந்திருக்கு. அவரோட வாய்ஸோட டிரான்ஸ்ஃபர்மேஷன்.
ம்.
ஏன்னா நமக்கு சர்ப்ரைஸா உள்ள வந்தது தான் ரோலெக்ஸ்.
ஓகே.
அர்ஜுன் தாஸ்கிட்ட போயிட்டு கூப்பிட்ட Rolex sir, just sir, yes sir, okay sir, just sir. சிங்கம் வேட்டையாடும் போது காடே செழிப்பா இருக்குமா? ஆடாத சிங்கத்துக்கு கொண்டுடா, காடு பட்னி கிடக்கணும். இருபத்தேழு வருஷம், இருபத்தேழு வருஷம் ஆச்சு இந்த இடத்த உருவாக்க. எவனோ அப்பனோ பாட்டனோ சும்மா தூக்கி கொடுத்துடல. நான் ரோலெக்ஸ், it's all right. நான் மறுபடியும் ஆரம்பிக்கிறேன் ஸ்கிராச்ல இருந்து. அந்த நாளைக்கு day one. And there is a bounty in this jungle. எவன் பசியோட இருக்கானோ அவனை யாராலையும் தடுக்க முடியாது. அந்த அஞ்சு பேர் தலையை கொண்டு வரவனுக்கு லைஃப் டைம் செட்டில்மெண்ட்ரா.
யோசிச்சு பாருங்க, எங்க மிமிக்ரி ஆர்டிஸ்டா இருக்கிற எனக்கே ஒரு பர்ஃபார்மன்ஸ் ஸ்கோப் கொடுக்குற அளவுக்கு ஒரு ஆர்டிஸ்ட் ஒரு வாய்ஸ் பண்றாருன்னா, நாங்களே அவர் அவதாரம் எடுத்த ஒரு ஃபீல் இருக்கும் நடக்கிறது எல்லாமே.
ஆ.
இந்த கேப்பபிலிட்டி எல்லாமே அவ்வளோ அந்த ஆர்டிஸ்ட் அவ்வளோ ப்ரொடியூஸ் பண்றாங்க. அதனால தான் எங்களுக்கு அது கிடைக்குது.
புரியுது. இது இல்லாம முக்கியமா இன்னொரு விஷயம் இருக்கு.
என்ன?
அது எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்ச ஒரு விஷயம்.
ம்
என்னன்னு நீங்களே கெஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நெனைக்கிறேன்.
நீ என்ன கேட்க போறன்னு எனக்கு நல்லா தெரியும்.
ஆ. அதேதான்.
இதெல்லாம் லாக்கர்ல அங்க வச்சுக்கிறேன். நான் தான் பீரோ கண்ணாடியிலேயே ஒட்டி வச்சுக்கிறேனே சக்திமான் ஸ்டிக்கர் மாதிரி. இருந்தாலும் குழந்தை, இங்க உன்னை பார்த்தது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எல்லாரும் மீடியா படத்துக்கு போயிட்டு வந்து kulfi சாப்பிட்டாங்க. ஆனா நீங்க குல்ஃபிலேயே மீடியா வச்சுக்கிறீங்க, நல்லா ஜிலோவாக்குறீங்க போங்க. வரட்டுமா? எனக்கு வந்து இவரோட வாய்ஸ் எந்த அளவுக்கு எனக்கு ரொம்ப டீப் அண்ட் கமெண்ட்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. எஸ்,
அருமை. அதே சமயத்தில பார்த்திபன் அவர்களோட வாய்ஸ் கூட அப்படியே லைவா எடுப்பீங்க நீங்க.
இது அந்த ஆடியோ லான்ச்சில் பேசினது தான்.
ஆமாமா, ஆமா.
ஓகே,
வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். உங்களுக்கு என்னைக்காவது நான் கூப்பிடணும்னு தோணுச்சுன்னா கூப்பிடுங்க. கூப்பிட்ற தூரத்தில் இருக்க மாட்டேன், கூப்பிட்டா தூரத்துலேயே இருக்க மாட்டேன். நான் உங்கள் பக்கத்தில் இருப்பேன், நீங்கள் வெக்கத்தில் இருப்பீங்க, உங்கள் புருஷன் கடுப்பில் இருப்பார். ஸோ இது இது இந்த சிரிப்பு எல்லாமே கோஸ் டு சார் தான், அவங்க தான்.
ஓகே.
இதுதான் இந்த மிமிக்ரியில் நாங்கள் இங்கே இதை ஒரு ஆயுதமாக வச்சிருக்கிறது, ஒரு டேலண்ட்டாக வச்சிருக்கிறதுக்கு காரணம். அதை நாங்கள் லைவாகவும் வச்சுக்கணும். கொஞ்சம் அவுடேட் ஆகிட்டோம்னா பழைய வாய்ஸ்னால் அவனை கூப்பிடுங்க, புது வாய்ஸ்னால் இவனை கூப்பிடுங்க அப்படின்னு ஆகிடக்கூடாது. கேட்டால் எல்லா வாய்ஸும் பண்ணணும். அந்த மாதிரி நாங்கள் எங்களை நாங்கள் எப்பவுமே பட்டை தீட்டிக்கிட்டு ஷார்ப்பாகவும் வச்சுருக்கணும். அதுதான் இந்த பிஸ்னஸ்.